ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி Anrayar திருநீர்மலை. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. Anrayar குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளவி அவுணர்க்கு எந்தானும் இரக்கம் இலாதவனுக்கு உறையும் இடமாவதே. இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. Anrayar குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளவி அவுணர்க்கு எந்தானும் இரக்கம் இலாதவனுக்கு உறையும் இடமாவதே. இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. காண்டாவனம் என்பது ஓர் காடு அமரர் கரையன் அது கண்டவன் நிற்க முனே மூண்டார் அழலுண்ண முனிந்ததுவோம் அதுவன்றியும் முன்னுலகம் பொறை தீர்த்து ஆண்டான் அவுணன் அவன் மார்பகலம் உகிரால் வகிராக முனிந்து அரியாய் நீண்டான் குறளாகி நிமிர்ந்தவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. அலமன்னு மடல் சுரி சங்கம் எடுத்து அடலாழியினால் அணியார் உருவேன் புலமன்னு வடம்புனை கொங்கையினால் பொறை தீர முன்னால் அடுவால் அமரில் பல மன்னர் படச்சுடர் ஆழியினை பகலோன் மறைய பணி கொண்டு அணிசேர் நில மன்னனுமாய் உலகாண்டவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
தாங்காதது ஓராளறியாய் அவுணன் தனைவீட முனிந்து அவனால் அமரோம் பூங்கோதையர் பொங்கெரி மூழ்க விளைத்து அதுவன்றியும் வென்றி கொள்வாள் அமரில் பாங்காக முன் ஐவரொடு அன்பளவி பதிற்றைந்திரட்டி படைவேந்தர் பட நீங்கா செருவில் நிறை காத்தவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. மாலும் கடலார மலை குவடித்து அணை கட்டி வரம் புருவ மதிசேர் கோல மதிலாய இலங்கை கெட படை தொட்டு ஒரு கால் அமரிலதிர காலம் இது என்று அயன் வாழியினார் கதிர் நீன் முடி பத்தும் அறுத்தமரோம் நீல முகில்வண்ணன் எமக்கு இறைவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பாரார் உலகும் பனிமால் வரையோம் கடலும் சுடரும் இவையுண்டோம் எனக்கு ஆராதன நின்றவன் எம்பெருமான் அலைநீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கு அரையன் பிறரில்லை நுனக்கெனும் எல்லையினான் நீரார் பேரான் நெடுமால் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. புகரார் உருவாகி முனிந்தவனை புகழ்வீட முனிந்து உயிருண்டு அசுரன் நகராயின பாழ்பட நாமம் எறிந்து அதுவன்றியும் வெற்றி கொள்வாள் அவுணன் பகராதவன் ஆயிர நாமம் அடிபணியாதவனை பணியால் அமரில் நிகராயவன் நெஞ்சிடந்தான் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பிச்ச சிறு பீலி பிடித்து உலகில் பிணந்தின் மடவார் அவர் போல் அங்கனே அச்சமிலர் நாணிலர் ஆதன்மையால் அவர் செய்கை வெறுத்து அணிமா மலர் தூய் நச்சி நமனார் அடையாமை நமக்கருள் செய்யென உள்குழைந்து ஆர்வமொடு நிச்சம் நினைவார்க்கு அருள் செய்யும் அவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
பேசுமளவன்று இது வம்மின் அமர் பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள் நாசமது செய்திடும் ஆதன்மையால் அதுவே நமது உய்விடம் நாள் மலர் மேல் வாசமணி வண்டரை பைம்புறவில் மனம் ஐந்தொடு நைந்துழல்வார் மதியில் நீசர் அவர் சென்றடையாதவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. நெடுமாலவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர் கோன் அமரில் கடமா கலியானை வல்லான் கலியன் மொழிசெய் தமிழ் மாலை வல்லார்க்கே உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேல் உலகும் எளிதாயிடும் அன்று இளங்கொலி சேர் கொடுமா கடல் வையகம் ஆண்டே மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே. நெடுமாலவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர் கோன் அமரில் கடமா கலியானை வல்லான் கலியன் மொழிசெய் தமிழ் மாலை வல்லார்க்கே உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேல் உலகும் எளிதாயிடும் அன்று இளங்கொலி சேர் கொடுமா கடல் வையகம் ஆண்டே மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே.